உடனே வாங்க அப்படின்னேன். இல்லை, பிள்ளைங்க கூட வந்து மூணு பிள்ளைங்களும் வர்றாங்க. ஒரு இந்த இறந்து போன ரெண்டு பிள்ளைங்க, இன்னொரு பொண்ணு, திரு ரெண்டு பேரும் எல்லாம் ஊட்டியில் படிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ இந்த அந்த பொண்ணு இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்குது, எனக்கு குழந்தையெல்லாம் இருக்குது. அவங்களும் அவர் கிராம் ஸ்டூவர்ட்ஸோட ஒய்ஃபு வந்து அங்கே இதுக்கு போயிட்டாங்க, ஆஸ்திரேலியா போயிட்டாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து வர முடியாது. என்னுடைய பாலிய கால நண்பர் ஒருத்தர் வந்திருக்கார் ஆஸ்திரேலியாவிலேருந்து என்னை பார்க்க, ஸ்கூலில் படித்தவர், அவரையும் கூட்டு வரேன்னார். அந்த பிள்ளைங்க கூட படிக்கிற பிள்ளைங்க கிளாஸ்மேட்டையும் கூட்டு வரேன்னார். அப்போ மூணு பிள்ளைங்க, அந்த மூணு பிள்ளைங்களோட கிளாஸ்மேட் ரெண்டு பேர், இவர் கூட படித்த ஒரு ஆள், இவ்வளோ வந்து இறங்குறாங்க எங்கள் வீட்டில். சாயந்தரம் வந்து பேசிக்கிட்டே இருக்கோம், மொழிகளை பற்றி பேசுகிறோம். அதான் முதல் தடவை எங்கள் வீட்டுக்கு வந்து ஆஃபீஸில் வந்து பார்ப்பாரு, வீட்டுக்கு வந்திருக்காரு. என்னடா வந்து பேசிக்கிட்டு இருக்காருன்னு போய் எங்கள் வீட்டில் போய் க காலிஃப்ளவர் வெளியில் தோட்டத்தில் போய், நாங்கள் வீட்டுக்கு பின்னால் தோட்டம் இருக்கோம், காலிஃப்ளவர் நாங்கள் பறிச்சுட்டு வரோம். எங்கள் வீட்டில் பக்கோடா செஞ்சாங்க, காலிஃப்ளவர் பக்கோடா. அந்த பிள்ளைங்க போட போட சாப்பிட்டுட்டு இருக்கேன், இன்னும் வேணுங்கிற மாதிரி முகத்தை பார்க்கவும் என் ஒய்ஃபு புரிஞ்சுட்டு திருப்பி டார்ச் லைட் எடுத்துகிட்டு போவோம். நைட்டு அந்த டார்ச் லைட்லாம் போனால், அந்த தோட்டத்தெல்லாம் போனால் ஏதாவது பாம்பு கும்பு இருக்குன்ட்டு நானும் ஓடி போய் கூட போய் பறித்தேன். பிள்ளைங்க ரொம்ப ஆசையாக சாப்பிடுதுன்ட்டு. திருப்பி ரெண்டாவது தடவை நானும் காலிஃப்ளவர் பறிச்சுட்டு வந்து நாங்கள் பஜ்ஜி பக்கோடா போட்டு கொடுத்தோம். அப்போ தான் பேசிக்கிருந்தேன். அப்புறம் அவர் இறந்ததுக்கு பின்னால் தான் அவர் ஒய்ஃபு சொல்கிறாங்க, அவங்க மனைவி என்கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் அன்றைக்கி ஏன் வந்தோம் தெரியுமா சார், அன்றைக்கி அவர் பிறந்த நாள், கிரகாமுடைய பிறந்த நாள்.
ஷே.
அவர் வந்து யாராவது மனசுக்கு பிடிச்சவங்க, நல்லதாக நல்லது செய்கிறவங்க, அவங்க யார்கிட்டயாவது நல்ல அப்படி போய் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுன்னு சொன்னார். என்ன இப்படி சொல்லாமல் விட்டீங்களே என்கிட்ட, அப்படி ஒரு பிறந்தநாள் வாழ்த்தாவது சொல்லியிருப்பேன், ஏதாவது ஒரு ஒரு புத்தகமாக ஏதாவது நான் ஒரு ஒரு பரிசாவது கொடுத்துருப்பேன்ல, அவ்வளோ பண்ணுறது, அதனால தான் அவர் சொல்லலைன்ட்டு. ஆனால் உங்களோட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்னு வந்தாருங்கிறார். அப்படி வந்து என்கிட்ட ஒரு மூணு மூணுன்றரை மணி நேரம் எங்கள் வீட்டில் பேசிகிட்டு இருந்தவர் மறுநாள் ஒரு நாள் தான் போயிருக்கு. அதுக்கு அடுத்த நாள் காலையில் என்னைய மூணு மணிக்கு டெலிஃபோன் வருது, அதிகாலை மூணு மணிக்கு. அவங்க ஒய்ஃபு கலக்கத்தோடு பேசுகிறாங்க, என்னமோ ஒரு தகவல் கேள்விப்பட்டேன். அவங்களும் சொல்கிறாங்க அதை உறுதிப்படுத்திக்கணும் அப்படிங்கும்போது என்னை பார்த்துட்டு போய் ஒரு முப்பத்தி ஆறு மணி நேரம் கூட இருக்குது, ஒரு இருபது முப்பது மணி நேரம் ஆயிருக்கும். அப்புறம் தான் நான் வந்து எஸ்பியை எழுப்பி, இந்த அது வேறு மாவட்டம், பக்கத்து மாவட்டம், அந்த இடத்துக்கு போகிறதுக்கு அஞ்சு மணி நேரம் நான் ட்ராவல் பண்ணுவோம்.
ஓகே.
நான் காலையில் நாலரை மணிக்கு கிளம்பி அங்கே ரீச் ஆகி அந்த மாவட்ட கலெக்டரை வர வச்சு அந்த அந்த டெட் பாடிலாம் நாங்கள் தான் கலெக்ட் பண்ணி போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புனேன். நானும் மனைவியும் அவங்க வீட்டுக்கு போய் ரொம்ப குற்ற உணர்வாக இருந்தது, என்னடா நம்ம நாட்டுக்கு வந்து இப்படி ஒருத்தரை வந்து இப்படி செஞ்சிட்டானுங்களே அப்படின்னு. ஒரு அதுவும் உத்தரப்பிரதேசலேருந்து வந்தவன், ஒரு ஹிந்தி சொல்லி கொடுக்குறவன், இந்த மக்களை இப்படி திசை திருப்பி கொண்டுட்டானுங்களான்னு எனக்கு ரொம்ப கூனி குறுகி போயிருந்தேன்.
ஆ சார், வேனில் போயிட்டு இருக்கும்போது ரெண்டு குழந்தைங்க ஸ்டெயின் மூணு பேரையும் வேனில் வச்சு கொளுத்திட்டாங்க.
இல்லை, அங்கே போய் அந்த கிராமத்தில் தங்கியிருக்காங்க, மனோகர்பூர்னு ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் தங்கியிருக்காங்க.
ஆ.
அவங்க போன இடத்துல வந்து ஒரு அவங்க கூட்டு பிரார்த்தனையெல்லாம் பண்ணுவார்ல, அவர் ஒரு கிறிஸ்தவ பாதிரியார். இந்த இந்த லெப்ரஸிக்கும் அவர் தான் தொண்டு பண்ணார். அங்கெல்லாம் யாரும் தலை வச்சு கூட படுத்துக்க முடியாது, அங்கே அந்த இடத்துக்குலாம் எப்படி தான் போனாங்கன்ட்டு. அப்போ வந்து நைட்டு திட்டம் போட்டு அவங்க தூங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு தூங்குறதுக்கு வேறு இடம் இல்லை, அவங்க அந்த வண்டியிலே தூங்கியிருக்காங்க, வேனில் தூங்கிட்டு இருக்கும்போது நைட்டு ஒரு மணிக்கோ என்னமோ, பன்னெண்டரை ஒரு மணி ஒன்றரை மணி.
தூங்கிட்டு இருக்கப்போ கொன்னுட்டாங்க.